அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க பிரபா. ஏன்னா விஜய் வந்து அனாமிகா கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, பிரபாவை அவாய்ட் பண்ணுறாங்க. அது பிரபாவுக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் கோடீஸ்வரி, பிரபா நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேம்மா, எல்லாமே சரியாயிடாம்மா, விஜய் வர வர என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, அனாமிகா கூட தான் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எதுக்காக விஜய் என் கழுத்தில் தாலி கட்டினாரு, சம்மந்தமே இல்லாத என் கழுத்தில் தாலி கட்டு என்னுடைய வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டாரேம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைடா பிரபா, அப்படி நினைக்காத, கொஞ்சம் பொறுமையாரு. இல்லைம்மா, பொறுமையாக இருந்து இருந்து தாம்மா இந்த நிலமையில இருக்கோம், எல்லாமே போச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் மாட்டிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனேம்மா அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி, இங்கே பாரு பிரபா, நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தான் வந்து இது பண்ணிக்கணுன்றாங்க. புரியலம்மான்றாங்க. இப்போ கோடீஸ்வரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அனாமிகா இந்த அளவுக்கு பிளான் போடுறான்னா அப்போ நீ அதுக்கும் மேலே வந்து எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்றாங்க. அது பண்ணால் தான் உனக்கு விஜய் வருவார், விஜய் நீ தக்க வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி வேலைகளை பண்ணணுன்ட்டு கோடீஸ்வரி அந்த பிளான் சொல்கிறாங்க. அம்மா இது சக்ஸஸ் ஆகும்மா, நீ கண்டிப்பாக இதை பண்ணி சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரி கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அது என்ன பிளான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.